எனக்கு ஏன் அந்த கவலை வந்துச்சு, எனக்கு ஏன் அந்த பயம் வந்துச்சு உள்ளுக்குள்ளே பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கே என்ன ஆயிடுதுங்க, 80% எனர்ஜி அதுக்கே பயன்பட்டுருது. 20% தான் வெளியே செயல்படுறோம்னு வச்சுங்க. எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே ஜீரோ ஆகிறீங்களோ அப்போல்லாம் வெளியே என்ன ஆகிடுவோம், ஹீரோ ஆகிடுவோம். வெளியே செயல்படலாம், நல்லபடியாக செயல்படலாம். எண்ணம் போல் வாழ்வுங்கிறது என்ன, உங்கள் திங்கிங் எப்படி இருக்குதோ அப்படிதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் தாட் எப்படி இருக்குதோ அப்படி வாழ்க்கை அல்ல. தாட்டை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மனசு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்கும். ஏங்க இப்போ தான் மனசு சொன்ன பேச்சு கேட்காது, நீங்கள் எப்படி கேட்கும்? நீங்கள் தேவையில்லாத எல்லாமே கழிச்சிருங்க, தேவையானதை மட்டும் டெவலப் பண்ணுங்க. என்ன பண்ணும், நீங்கள் அறிவு எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி உங்கள் மனசு பின்னாடி வந்துடும்.
வாழ்க்கையில் ஞானத்தோடு வாழ்கிறது ஒன்று, எப்படியும் ஒரு சராசரி மனிதனாக வாழ்கிறது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. நாம் 5 வயசு வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வயசு ஏற ஏற வந்து பிரச்சனைகள்லாம் அழுத்துற மாதிரி உள்ள அம்சமாக நிறையா இருக்குது. இப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மனசை பொறுத்தளவில் நம்ம பழையபடி எல்லாருமே இந்த 5 வயசு குழந்தையாக மாறும். புறத்தை பொறுத்தளவில் நம்ம ஒரு அறிஞனாக செயல்படும். அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த ஞான முகாம்னுட்டு சொல்லி ஒன்று நடத்துகிறோம். அது வந்து சென்னையில் பலருடைய வேண்டுகோள் படி 2 நாள் முகாம், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி சனி ஞாயிறு 2 அரசு விடுமுறை தான். அந்த நாளில் நாம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 2 நாள் நடத்துகிறோம்.
இப்போ நம்முடைய எனர்ஜிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து 100% வச்சுக்கிங்க. நம்முடைய ஒட்டுமொத்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணுறோம், மனதை நிர்வாகம் செய்யவே 80% பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதுவரை மனசை நிர்வாகம் பண்ணுறதுக்கு 80%, வெளியே செயலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு வெறுமனே 20% தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்போ எப்படி இருக்கும் வேலை? வேலை அரைக்குறையாக தான் நடக்கும். அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், ஏன் அந்த ட்ரெஸ்ஸுனால அவன் என்ன பார்ப்பான், நான் கரெக்டாக தான் இருக்கிறேன்னா, என் மனசு கரெக்டாக இருக்கா, எனக்கு நல்ல எண்ணம் தான் வருதா, எனக்கு ஏன் அந்த கவலை வந்துச்சு, எனக்கு ஏன் அந்த பயம் வந்துச்சு உள்ளுக்குள்ளே பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கே என்ன ஆயிடுதுங்க, 80% எனர்ஜி அதுக்கே பயன்பட்டுருது. 20% தான் வெளியே செயல்படுறோம்னு வச்சுங்க. செயல் எப்படி இருக்கும், நேர்த்தியாக இருக்குமா? குளறுபடியாக தான் இருக்கும். இப்போ மனசளவில் எந்த வேலையும் இல்லைன்னு நம்ம டோட்டலாக முடிச்சுக்கிட்டோம். அங்கே எந்த வேலையுமே கிடையாது. மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு முடிச்சிட்டிங்கன்னா அந்த அறிவுங்கிறது என்ன ஆயிடுது, புறம் நோக்கி வந்துடுது. வெளியே வந்தோடனே நம்முடைய 100% என்ன ஆயிடுது, செயல் பக்கம் திரும்பிடுதா? அந்த செயல் எப்படி இருக்கும், ரொம்ப நேர்த்தியாகவும் நம்முடைய எஃபிஷியன்சியில் அதிகப்படியான எஃபிஷியன்சி என்னவோ அது கிடைக்கும். உள்ளுக்குள்ள நம்ம என்ன ஆயிட்டோம், ஜீரோ, வெளியில ஹீரோ.
எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே ஜீரோ ஆகிறீங்களோ அப்போல்லாம் வெளியே என்ன ஆகிடுவோம்? ஹீரோ ஆகிடுவோம். வெளியே செயல்படலாம், நல்லபடியாக செயல்படலாம். கில்ட்டும் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம கட்டுப்படாத பகுதியில் போய் நமக்கு சம்மந்தம் இல்லாத பகுதியில் நம்ம ரெஸ்பான்ஸ் எடுக்கிறது தான் மிக மோசமான இதே. அதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறதே என்னென்னா, உள்ளுக்குள்ள வந்து பிரபஞ்சம் மாதிரி அது. நம்மங்கிறது உள்ளுக்குள்ள வந்து கடல் மாதிரி, நம்ம வந்து சின்ன படகு மாதிரி. உள்ளுக்குள்ளே போய் ஒன்றும் பண்ண முடியாது. அதை இயற்கை தான் எடுத்துக்கிட்டு நம்ம வெளியே வந்துடணும். உள்ளுக்குள்ளே போராடுறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். உள்ளுக்குள்ளே சக்ஸஸ் எதிர்பார்க்கறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். ஆக்சுவலாக என்னன்னா, அறிவு அகத்தில் தோல்வி அடைந்து விட வேண்டும். அங்கே சக்ஸஸ்ன்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அது ஓகேன்னு எடுத்துக்கணும், சரிதான் எடுத்துக்கணும். அங்கே சக்ஸஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சக்ஸஸ் எல்லாம் எங்கே வேணும்? வெளியில் வேணும். நம்முடைய வெளியில் நம்ம செயலில் சக்ஸஸ் வேணும், நம்முடைய தொழிலில் சக்ஸஸ் வேணும், நம்ம பழகிறதுல சக்ஸஸ் வேணும். வெளியில் ஒவ்வொரு செயலுக்குமே சக்ஸஸ் வேணும். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு வினாடியுமே தோல்வி தான் வேண்டும். அங்கே சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு ஒன்றுமே கிடையாது. எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே தோல்வி அடைகிறீங்களோ அப்போ வெளியே சக்ஸஸ் ஆகும். உள்ளுக்குள்ளே வெற்றிக்கான முயற்சி நீங்கள் எது எடுத்தாலுமே அது தோல்வியில் தான் முடியும். சரி, உள்ளுக்குள்ளே தோற்று போகிறதுக்கு எவ்வளோ நேரங்க வேணும்? எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுக்கணும்? அதுதான் ஐயா வந்து ஞானம் பெறுவது என்பது அரை வினாடி போதுமானதுன்னு சொல்றாரு. ஏன் அவங்கவுங்க வந்து பல ஆண்டுகளாக போராடி போராடி ஞானத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயா சொல்றாரு அரை வினாடி போதும் ஞானம் பெற அப்படிங்கிறார். இன்னொரு சொல்ற, ஞானியரை வணங்குவதை விட நீங்களே ஞானியாக மலர்வது தான் சிறப்புங்கிறார். அவ்வளோ ஈஸியா தோத்து போறது ஈஸியா கஷ்டமா? வெற்றி அடையணும்னா அதுக்கான நாலேஜ் வேணும், ட்ரைனிங் எடுக்கணும், முயற்சி பண்ணணும், குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை. தோத்து போகிறதுக்கு இந்த வினாடி இப்போ தோத்து போக முடியாது நம்மளால். அதனால தான் இந்த வினாடி நம்ம வந்து விட்டுட்டா போதும். பொறுப்புகளை உள்ளே சுமக்காதீங்க. உள்ளுக்குள்ள மனதை நிர்வாகம் செய்யக்கூடிய எந்த பொறுப்புமே நமக்கு வேண்டவே வேண்டாம். மனதை நிர்வாகம் செய்கிற பொறுப்பை துறந்தா போதும், அதுதான் தோல்வி. அதில் என்ன கஷ்டம் இருக்குது? இந்த வினாடி இப்போ திறந்துட்டு போயிடலாமே. மனசு இப்படி வச்சிருந்தா தான் கரெக்டு, அப்படி வச்சிருந்தா தான் கரெக்டு, ஒன்றுமே கிடையாது. மனம் எக்கேடு கெட்டாலும் கெட்டு போகட்டும், நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போவே அது தூய்மையாகி போயிட்டு இருக்குது. நம்ம ஆற்றுக்குள்ளே இறங்கி குழி உண்டாக்கி கிளப்பிட்டு இருக்கிறோம். வெளியே வந்துட்டா என்ன ஆகிடும்? தண்ணி போயிட்டு தான் இருக்குது.
இதில் ஏதாவது கஷ்டம் இருக்குதா? ஒரு எம்பிபிஎஸ் படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீட் எழுத எக்ஸாம் எழுதணும், நிறைய அதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும், அறிவு வேணும், திறமை வேணும், கால அவகாசம் வேணும். எல்கேஜி பாஸ் பண்ணணும்னா கொஞ்சம் ஈஸி, பையன் ஈஸியாக பாஸ் பண்ணிவிடுவோம், அப்படி பாஸ் ஆகிடலாம். சரி, இதே மாற்றி கேட்குறேன், இப்போ எல்கேஜி பாஸ் பண்ணுறது ஈஸி, எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணுறது கஷ்டம். ஓகே, இப்போ எம்பிபிஎஸ் ஃபெயில் ஆகணும், எல்கேஜி ஃபெயில் ஆகணும், எது ஈஸி? ரெண்டுமே ஈஸி தானே. இல்லை இல்லைங்க, எம்பிபிஎஸ் ஃபெயில் ஆகிறது ரொம்ப கஷ்டங்கன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு நிறையா ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோமா? எனக்கு தெரியாது, பேப்பரை திருப்பி வச்சுருங்க, முடிஞ்சு போச்சு. இது பேர் கஷ்டம் இருக்குதா? மனசை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அது அப்படி தான் வருது. ஐயோ உனக்கு ஏதோ மோசமான எண்ணம்லாம் வருது, வந்துட்டு போட்டோம், அதனால் என்ன, அதை நான் சரி பண்ண வேண்டிய வேலை இல்லை, அது உண்மையும் கிடையாது. மனசுனா என்னங்க, என்ன பதியுதோ அதை மல்டிபிள் பண்ணி காட்டும். மனசுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன பதியுதோ அதை காட்டும். அறிவுங்கிறது லென்ஸ், லென்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அது பெருக்கி காட்டும். சின்ன பிரச்சனை இருக்கும், நீ அறிவு வச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, மிகப்பெரிய பிரச்சனையாக காட்டும். இதே அறிவு வெளியே போச்சுன்னா தெரியாத நுணுக்கங்கள் கூட தெரியும். செயல் ரீதியாக பாருங்க, அதையும் பெருக்கி காட்டும். தெரியாத விஷயங்கள் கூட நல்லா தெரிஞ்சுக்கலாம். அறிவை பயன்படுத்தி வெளியில் திறமையாக செயல்படலாம், நிறைய சக்ஸஸ் பண்ணலாம், வெற்றி அடையலாம். இதே அறிவு உள்ளே கொண்டு போயிட்டோம்னா பிரச்சனைக்குரியதாக மாறிடும். சரி, அப்போ நெகட்டிவ் எண்ணம்லாம் வரலாமா? நெகட்டிவ் எண்ணம் தப்பு இல்லையா? வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல். நிறைய ஆன்மீக சான்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? எண்ணம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காங்க, மனம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதெல்லாம் பொய்யா? எதுவும் பொய்யல்ல. அவங்க சொன்னதெல்லாம் என்னது? திங்கிங். எண்ணம் போல் வாழ்வுங்கிறது என்ன? உங்க திங்கிங் எப்படி இருக்குதோ அப்படிதான் உங்க வாழ்க்கை. உங்க தாட் எப்படி இருக்குதோ அப்படி வாழ்க்கை அல்ல. தாட்டை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வள்ளுவர் சொன்னதும் அதே தான். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல்ங்கிறதும் நம்முடைய திங்கிங்கை தான் சொல்லியிருக்காரு. நம்ம தாட்டுன்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம்? தானா சரியாகி போயிட்டு இருக்கிறது என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பிடிச்சி வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச தாட் எல்லாமே முடிஞ்சு போனது தான். தாட்னாவே என்னங்க? பாஸ்டன்ஸ், முடிஞ்சு போனது தான். முடிஞ்சு போனதை பிடிச்சிட்டு தான் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அங்கே வேலை இல்லை என்ற அறிவு தான் ஞானம். அங்கே வேலை இல்லை என்ற கண்டுபிடிப்பு தான் ஞானம். இந்த கண்டுபிடிப்பு நமக்கு எந்த வகையில் வாழ்க்கைக்கு உதவுது?
இந்த கண்டுபிடிப்பு பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் எல்லா சக்ஸஸும் அடையலாம். மனசு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்கும். ஏங்க இப்போ தான் மனசு சொன்ன பேச்சு கேட்காது, நீங்கள் எப்படி கேட்கும்? நீங்கள் தேவையில்லாத எல்லாமே கழிச்சிருங்க, தேவையானதை மட்டும் டெவலப் பண்ணுங்க. என்ன பண்ணும்? நீங்கள் அறிவு எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி உங்கள் மனசு பின்னாடி வந்துடும். ஒரு பெரிய பாறாங்கலுக்குள்ளார அழகான சிலை ஒளிந்திருக்கிறது. தேவையான கல்களை அகற்றினால் போதும், தேவையான சிலை உள்ளேருந்து வந்துடும். அது மாதிரி தேவையில்லாத தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுருங்க. அதுக்கு பொறுப்பே சுமக்காதீங்க. பொறுப்பே எந்த பொறுப்பும் எடுக்காதீங்க, விட்டுருங்க. டோட்டலாக எப்படி வேணாலும் இருக்கும். தேவையானதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. தேவையான தாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து செயல்படுங்க. அப்போ என்ன ஆகிடும்? அதுதான் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கல்லுக்குள் இருக்கக்கூடிய சிலையை நம்ம அழகாக வடிச்சு எடுக்கிறோம். எல்லாத்துக்குமே நெகட்டிவ் தாட் வரும். அது பிடிக்காதவங்க இது வேண்டாம் வேண்டாம்னு அதையே பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை கண்டுக்காதவங்க அது அப்படிதான்பா வரும், இன்னைக்கு நேரத்தா வருது, பிறந்ததுலேருந்து வந்துட்டு தான் இருக்குது, வேலையை பாருன்னு பார்த்தோம்னா என்ன ஆகிடும்? எதுக்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கலையோ அது எல்லாமே என்ன ஆகிடும்? தானாக மறைஞ்சு போயிடும்.
வாழ்க்கையில் ஞானத்தோடு வாழ்கிறது ஒன்று, எப்படியும் ஒரு சராசரி மனிதனாக வாழ்கிறது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. நாம் 5 வயசு வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வயசு ஏற ஏற வந்து பிரச்சனைகள்லாம் அழுத்துற மாதிரி உள்ள அம்சமாக நிறையா இருக்குது. இப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மனசை பொறுத்தளவில் நம்ம பழையபடி எல்லாருமே இந்த 5 வயசு குழந்தையாக மாறும். புறத்தை பொறுத்த அளவில் நம்ம ஒரு அறிஞனாக செயல்படும். அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த ஞான முகாம்னுட்டு சொல்லி ஒன்று நடத்துகிறோம். அது வந்து சென்னையில் பலருடைய வேண்டுகோள் படி 2 நாள் முகாம், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி சனி ஞாயிறு ரெண்டு அரசு விடுமுறை தான். அந்த நாளில் நாம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 2 நாள் நடத்துகிறோம். இது வந்து ஆசா நிவாஸ் சேவை மையம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் அதில் கலந்துக்கிடும்படியாக வேண்டுகிறேன். ஏன்னா நம்ம வந்து சென்னையில் ரொம்ப ரேராக தான் வைப்போம். பொதுவாக சேலத்தில் தான் அந்த மாதிரி முகாம் நடத்துவோம். அதனால் சென்னையில் வைக்கிறத நீங்கள் வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா அடுத்தாப்புல சென்னையில் நாம் எப்படி ஒரு முகாம் வைப்போங்கிறது எப்போ நடக்குதோ, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதோன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் அதை பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.